அஸ்ஸலாமு அலைக்கும் உறவுகளே. இன்னைக்கு நம்ம சூப்பரான அத்தர் ஒன்று பார்க்குறோம் உறவுகளே. இத்தனை நாள் ஏன்டா இதை உங்ககிட்ட சொல்லலைன்னு நானே வருத்தப்பட்டேன். இன்னைக்கு இந்த அத்தரை யூஸ் பண்ண வேற லெவலு. கிட்டத்தட்ட 10 மணி நேரத்துக்கு மேல ஸ்மெல் இருக்குது. இந்த ஸ்மெல்லு எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். பேர் வந்து Musk rijali. இந்த அத்தர் தான் நிறைய உறவுகள் கேட்டுட்டே இருந்தீங்க. நீங்க கேட்டதுனாலயே ஃபர்ஸ்ட் குவாலிட்டி அத்தர் கொண்டு வந்தாச்சு உறவுகளே. இந்த Musk rijali அத்தர் யாருக்கெல்லாம் வேணுமோ உடனே எங்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இந்தியா முழுவதுமே இலவச டெலிவரி பண்ணி கொடுக்குறோம். 12 ml 350 ரூபா உறவுகளே. இந்த Musk rijali first quality அத்தரு கிட்டத்தட்ட 10 மணி நேரத்துக்கு மேல நிக்குது. உண்மையை சொல்ல போனா 14 மணி நேரம் இந்த ஸ்மெல் நிக்கும். நீங்க காலையில போட்டீங்கன்னா அடுத்த நாள் காலையில வரைக்கும் இந்த ஸ்மெல் இருக்கும். ஸ்மெல்லு ரொம்பவும் சூப்பரா இருக்கு. இந்த Musk rijali அத்தர் யாருக்கெல்லாம் வேணுமோ உடனே எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. லிட்டர் லிட்டரா வந்து இறங்கி இருக்கு. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி அத்தர். இந்த 12 ml நாங்க 350 ரூபாய்க்கு கொடுக்குறோம். ஆனா நிறைய உறவுகள் 12 ml 700 ரூபா 1000 ரூபாய்க்குலாம் விற்கிறாங்க. நீங்க ஆன்லைன்ல சர்ச் பண்ணி பாருங்க. இந்த Musk rijali அத்தர் ரேட் காஸ்ட்லி. ஆனா நாங்க ரேட் குறைவா உங்களுக்கு கொடுக்குறோம். எங்களுக்கு மெயினா 1 கிராம் பிசினஸ், துணி பிசினஸ். ஆனா அத்தரு ஒரு சைடு பிசினஸ் தான் உறவுகளே. ஆனா ஃபர்ஸ்ட் குவாலிட்டி அத்தரை தான் உங்களுக்கு கொடுக்குறோம். யாருக்கெல்லாம் இந்த 12 ml Musk rijali அத்தர் வேணுமோ உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்பவும் சூப்பரான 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 அத்தர் இது. நான் யூஸ் பண்ணி, பர்சனலா யூஸ் பண்ணி எனக்கு ரொம்பவும் பிடிச்சிருச்சு. இது லேடிஸ்க்கும் ரொம்ப பிடிக்கும், ஜென்ஸுக்கும் ரொம்ப பிடிக்கும். மிஸ் பண்ணிடாதீங்க. வாங்க, உங்கள் Rayya Trends, Coimbatore கரும்பு கடை.